Hi friends, welcome to Akshaya Kitchen Recipes. இன்றைக்கி இந்த வீடியோவில் காலிஃப்ளவர் வச்சு ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டான சுவையில் நல்ல மணக்க மணக்க ஈஸியான ஒரு லஞ்ச் ரெசிபிங்க. இது வரைக்கும் இந்த மாதிரி ஒரு சுவையில் செஞ்சே இருக்க மாட்டீங்க. கண்டிப்பாக இன்றைக்கே ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ செய்யறதுக்கு ஃபஸ்ட்டு மசாலாவை அரைச்சிக்கலாம். அதுக்கு சின்ன மிக்சர் ஜாரில் ஒரு பச்சை மிளகா, ஒரு கைப்பிடி அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி தழை, கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான புதினா சேர்த்துக்கங்க. கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணீர் விட்டு இதை நல்லா மைய அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அதிகம் தண்ணி சேர்க்காம இந்த அளவுக்கு கொஞ்சம் திக்காகவே மைய அரைச்சி எடுத்து வச்சுடுங்க. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ தாளிக்கிறதுக்கு ப்ரெஷர் குக்கரை சூடு பண்ணியிருக்கேன். அதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் சூடானது ஒரு பிரிஞ்சலை, சின்ன துண்டு பட்டை, கூடவே 2 ஏலக்காய், 4 கிராம்பு, கல்பாசி கொஞ்சம் சேர்த்துட்டு எல்லாம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். இது கூடவே அரை டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்து நல்லா பொரிஞ்சதும் இதோட ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை நீட்டு வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கங்க. இப்போ வெங்காயம் சேர்த்து நல்லா வதங்கி வரட்டும். இந்த அளவுக்கு கலர் மாதிரி வதங்கி வந்ததும் இதோட ஒரு மீடியம் சைஸ் பழுத்த தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கங்க. கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இதோட நம்ம அரைச்சி எடுத்து வச்சிருந்த புதினா மல்லி விழுதை சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கங்க. இஞ்சி, தக்காளி, நம்ம அரைச்சி சேர்த்த மல்லி புதினா எல்லாம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததும் இதோட ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் பிரியாணி மசாலா, கால் டீஸ்பூன் கரம் மசாலா பொடி சேர்த்துட்டு கூடவே 2 டீஸ்பூன் அளவுக்கு அதிக புளிப்பு இல்லாத ஃப்ரெஷ்ஷான தயிராக சேர்த்து கலந்து விட்டுக்கங்க. இந்த அளவுக்கு நல்லா கலந்து வந்ததும் இப்போ இதோட மீடியம் சைஸில் ஒரு உருளைக்கிழங்கை தோல் சீவிட்டு இது மாதிரி க்யூபாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. கூடவே ஒரு சின்ன காலிஃப்ளவரை இது மாதிரி பூவை மட்டும் சேர்த்துக்கங்க. காலிஃப்ளவரை கொஞ்சம் சுடு தண்ணியில் போட்டு எடுத்து சேர்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ சேர்த்து நல்லா மசாலாவோட வதக்கிக்கங்க. வதக்க பார்த்து இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. நல்லா வதங்க பார்த்தே மணமாக இருக்கும். இப்போ இதோட ஒரு கப் அளவுக்கு பாஸ்மதி ரைஸ், 200 கிராம் அளவுக்கு பாஸ்மதி ரைஸை ஒரு முறை அலசிட்டு ஒரு 15 நிமிஷம் ஊற வச்சு வச்சுருந்தேன். அந்த அரிசியை தண்ணீரை ஒட்ட வடியை விட்டு சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா ஒரு முறை கலந்துக்கங்க மசாலாவில். இது மாதிரி கலந்த பிறகு இதுக்கு வேண்டிய தண்ணீரை அளந்து ஊற்றிக்கலாம். ஒரு கப் பாஸ்மதி ரைஸ் எடுத்தோம். அதே கப்பில் 1.5 கப் அளவுக்கு தண்ணீர் அளந்து ஊற்றிக்கங்க. தண்ணீர் சேர்த்த பிறகு உப்பு கரெக்டாக இருக்கா செக் பண்ணிக்கங்க. இந்த டைமில் உப்பு பத்தாட்டி கூட நீங்கள் சேர்த்து கலந்துக்கலாம்.
இப்போ நல்லா அடி வரைக்கும் கலந்த பிறகு அப்படியே ப்ரெஷர் குக்கரை மூடிடுங்க. மூடி அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு விசில் வரட்டும். ஒரு விசில் வந்தாலே போதும். இப்போ ஒரு விசில் வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. விசில் வரும்போதே தெருவே மணக்குங்க. உங்கள் வீட்டை நான்வெஜ்ஜான்னு கேட்பாங்க, அந்த அளவுக்கு நல்ல மணமாக இருக்கும். இப்போ ப்ரெஷர் பூரா கம்ப்ளீட்டாக இறங்கினதும் குக்கரை திறந்துக்கலாம். நல்ல கம கமன் மணக்க மணக்க சுவையான காலிஃப்ளவர் பிரியாணி ரெடி. இது வரைக்கும் காலிஃப்ளவரை இந்த மாதிரி செஞ்சுருக்க மாட்டீங்க. சீசனில் மலிவாய் கிடைக்கும் போது இது மாதிரி டிஃப்ரெண்ட்டான சுவையில் நீங்கள் மதியம் லஞ்சுக்கும் செஞ்சு கொடுக்கலாம், லஞ்சு பாக்ஸுக்கும் செஞ்சு கொடுத்து அனுப்பலாம். சூப்பராக அருமையாக இருக்கும். இதுக்கு சைடிஷ்லாம் பெருசாக தேவையில்லைங்க. ஆனியன் ரைத்தா தொட்டு சாப்பிட்டாலே அட்டகாசமாக இருக்கும். இதே மாதிரி இதே அளவுகளோட இந்த லஞ்ச் ரெசிபி நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.